முண்டியம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் புரட்சி பாரதம் கட்சி சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு. தென்கிழக்கு மாவட்ட செயலாளர் கோபிநாத் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, வெள்ளரி பிஞ்சு, நீர்மோர் வழங்கினார். தமிழகம் முழுவதும் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருவதால் பல்வேறு கட்சியினர் நீர்மோர் பந்தல் திறந்து வருகின்றனர். அதில் ஒரு பகுதியாக புரட்சி பாரதம் கட்சி சார்பில் தென்கிழக்கு மாவட்ட செயலாளர் ஒரத்தூர் கோபிநாதன் தலைமையில் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதிக்கு உட்பட்ட முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை எதிரே பேருந்து நிறுத்தத்தில் நீர்மோர் பந்தல் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் வெள்ளரி பிஞ்சு, தர்பூசணி உள்ளிட்டவைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளர் தமிழரசன், தென்கிழக்கு மாவட்ட துணைச் செயலாளர் அத்தியூர் சுப்பிரமணியன், தெற்கு மாவட்ட துணை அமைப்பாளர் கோனூர் முருகன், ஒன்றிய இளைஞர் செயலாளர் ஜெகன், இந்திய குடியரசுக் கட்சி ஒருங்கிணைந்த மாவட்ட தலைவர் சேகர், முன்னாள் விக்கிரவாண்டி ஒன்றிய செயலாளர் சுரேஷ், முன்னாள் விக்கிரவாண்டி நகர செயலாளர் தியாகு மற்றும் முண்டியம்பாக்கம் ஒரத்தூர் கிளை நிர்வாகிகள் இளவேந்தன், கிருஷ்ணன், ஜீவா, ஹரி, சுதாகர், அருள், புவி, ராகுல் மற்றும் புரட்சி பாரதம் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். 7 கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ். கலைக்குமார்.